ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் கர்த்தரின் சித்தத்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. வேத வசனத்தில் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். நீதிமொழிகள் அதிகாரம் 16 வசனம் 33. ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சித்தத்தை செய்ய விரும்புறாங்க. ஆனா நாமோ அநேக காரியங்களில் நம் சுய இஷ்டத்தின்படி செய்து வீழ்ந்து போகிறோம். பிள்ளைகளுடைய திருமண காரியமாயிருந்தாலும் வேலை காரியமாயிருந்தாலும் நம் வாழ்க்கையில் எந்த முடிவை எடுத்தாலும் ஏசப்பாவோட சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள் என்று வேத வசனம் சொல்கிறது. நம் குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கை கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போமா? ஏசப்பா கூட மரண தருவாயிலும் பிதாவே இந்த பாத்திரம் நீங்கும்படி செய்யும், ஆனால் என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தப்படி ஆக கடவதென்று ஏசப்பா ஜெபிக்கிறாங்க. நாமளும் நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய சித்தத்துக்கு முழுமையாக அர்ப்பணிப்போம். அப்படி செய்யும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமேன்.